ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். ஓம் நம சிவாய. முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ. கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையனேர் கருள் செய்வாயே. Rudra hara நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால, திருக்கணிதப்படி ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க, இதுவரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் எப்படி நல்ல விதமா மாறப்போகுது, பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைக்கு முன்கூட்டியே என்ன செஞ்சு சமாளிக்கலாம், இது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ரொம்பவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் வந்து விளக்கங்களை கொடுத்துருக்கிறேன். இன்னமுமே உங்களுக்கு கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். என்னுடைய பதில் வந்துட்டு கட்டாயமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் மீன ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சனிப்பெயர்ச்சி ஜென்ம சனியாக உங்களுடைய ராசியிலேயே வந்து அமரப்போகிறார். இவ்வளவு காலமாக உங்களுக்கு விரய சனியாக பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்துட்டு வந்தார். இதனால நிறைய அலைச்சல்களையும் நிறைய பண செலவுகளையும் விரயங்களையும் வந்துட்டு நீங்கள் சமாளிச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போது இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய ராசியிலேயே வந்து சனி பகவான் வரப்போகிறாரு ஜென்ம சனியாக. அதனால ரொம்ப மந்த நிலை இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு ஏற்படும். உங்களை சுற்றி எல்லாமே மெதுவாக நடக்கிற மாதிரியே உங்களுக்கு ஃபீல் ஆகும். இவ்வளவு காலமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் சனி பகவானுடைய பார்வை இருந்துட்டு வந்தது. இதனால உங்களுடைய எதிரிகள் வழியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய குடும்பங்கள்லையும் உங்களுடைய பேச்சுக்கள்னாலையும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. உங்களுடைய அப்பா வழியிலையும் நிறைய சின்ன சின்ன சங்கடங்களை வந்து சந்திச்சுட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துட்டு வந்திருக்கு. இது எல்லாமே இந்த சனிப்பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு மாறப்போகுது. இப்போ உங்களுக்கு ஜென்ம சனியா வந்து சனி பகவான் உங்களுடைய ராசியிலே அமர்றதுனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான இளைய சகோதர ஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வைப்படுறதுனால, அதே போல உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வைப்படுறதுனால காதல் வழியிலையும் மனைவி வழியிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதிகமாக சண்டை போட்டுக்காதீங்க, வழக்கு வச்சுக்காதீங்க. இது எதுவுமே வந்துட்டு நல்ல விதத்தில் வந்து முடியாது. அதே போல் உங்களுடைய தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சனியோடைய பார்வைப்படுறதுனால தொழில், வேலை இந்த மாதிரி விஷயங்களில் வந்துட்டு என்ன பிரச்சனை இருந்தாலும் சமாளிச்சுக்கிறது நல்லது. முடிந்த மட்டும் வேலையை விட்டுடாமல் முடிந்த அளவுக்கு சமாளிச்சு இருந்துக்குங்க. அது வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனைகளை மென்மேலும் வளர்க்காமல் இருக்கிறதுக்கான ஒரு நல்ல வழியாக இருக்கும். இருந்தாலும் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, தினம்தோறும் காலையில் எழுந்ததும் சூரிய தேவரை வந்து வழிபட்டதுக்கு அப்புறமா சூரியனை பார்த்து வணங்குங்க. அதுக்கப்புறமா சனி பகவானை மனசில் நினச்சி கொஞ்சமாக வீட்டில் இருக்க சாதத்தை கையில் எடுத்து காகத்துக்கு வந்து படைச்சிருங்க. முடிஞ்சா சனீஸ்வர காயத்ரி மந்திரம் காகத்வஜாயத்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது போக முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையநேர் கருள் செய்வாயே இந்த மந்திரத்தை சொல்லியும் சனி பகவானை நீங்க வழிபடலாம். இதை வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சது அப்படின்னா மாசம் ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வரனை கோவிலில் போய் பார்த்து வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு கொடுக்கும். இன்னமுமே உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பியும் உங்களுக்கான தெளிவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்தி.